நுண்ணறிவை பொறுத்தவரை நாம் நினைப்பதைப் போல படிப்பது ஒன்றுதான் நுண்ணறிவு என்பது அல்ல. பல்வேறு விதமான நுண்ணறிவுகள் இருக்கின்றன என்பதை முதலில் கண்டு அறிந்து அறிவித்தவர் ஹாவர்ட் கார்ட்னர் என்கிற அறிஞர். அவர் எட்டு விதமான நுண்ணறிவுகள் இருக்கின்றன என்று சொன்னார். கணக்கு போடுவது மட்டும் நுண்ணறிவல்ல, கேள்விகளுக்கு விடையளிப்பது மட்டும் நுண்ணறிவல்ல, அருமையான இசையை வாசிப்பது கூட நுண்ணறிவுதான். ஒரு இசைக்கருவியை மடியிலே வைத்துக்கொண்டு அந்த இடத்தையே நாதத்தால் நிரப்புவதும் இசையால் நிரப்புவதும் கேட்கிறவர்கள் காதுகளுக்கெல்லாம் கௌரவத்தை தருவதும் ஒரு நுண்ணறிவுதான். ஒருவரோடு எடுத்தவுடன் பழகிவிடுவதும் ஒரு நுண்ணறிவுதான். மற்றவர்களிடம் இருக்கின்ற அபாரமான திறமைகளை கண்டு அறிவதும் ஒரு நுண்ணறிவுதான். நடனமாடுவதும் ஒரு நுண்ணறிவுதான். இப்படி எட்டு விதமான நுண்ணறிவுகள் இருக்கிறது. எனவே ஒரு மனிதனை நீங்கள் ஒரே ஒரு பரிமாணத்தை மட்டும் வைத்து நுண்ணறிவு இல்லாதவன் என்று முடிவு செய்யாதீர்கள் என்று சொன்னார். நாம் என்ன செய்கிறோம் என்றால், ஒரு குழந்தையை பார்த்து உனக்கு நுண்ணறிவு குறைவு என்று மற்றவர்களோடு ஒப்பிட்டு சொல்லுவோமே ஆனால் அந்த நொடியிலேயே அந்த குழந்தை அதை நம்ப ஆரம்பித்து விடுகிறது. எனக்கு தகுதி இல்லை, எனக்கு நுண்ணறிவு குறைவு, என்னால் முன்னேற முடியாது, நான் ஆற்றலுடன் பிறக்கவில்லை என்று நினைத்து அது நாம் எதை சொன்னோமோ அதை தன்னுடைய வாழ்நாளில் நிரூபிக்கிறது நிரூபிப்பதற்கு முயற்சி செய்கிறது என்பதை உணர வேண்டும். மூளை விஞ்ஞானி என்று அழைக்கப்படுகின்ற Villianur Ramachandran Phantoms in the Brain என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் அவர் கிஃப்டட் இண்டிவிஜுவல் என்று சொல்லப்படுகிற அபரிமிதமான நுண்ணறிவு நிரம்பியவர்களை பற்றி கூறுகிற போது, இவர்களுக்கு அபரிமிதமான நுண்ணறிவு என்று சொல்கிறோம், ஆனால் இவர்கள் வாழ்நாளெல்லாம் மற்றவர்களோடு பழக முடியாமல் மகிழ்ச்சியாக இல்லாமல் திணறுகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஒரே ஒரு பரிமாணத்தில் மட்டும் தூக்கலாக இருப்பவர்கள் மற்ற பரிமாணத்தில் சரியான அளவு இல்லாத காரணத்தால் சமூகத்தில் பழகுவதற்கும் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வதற்கும் தகுதி இல்லாமல் இருந்து விடுகிறார்கள். கணிதத்தை போடுவது மட்டுமே நுண்ணறிவு என்று நாம் கருதி கொண்டால் மொழியியலிலும் தேவை, வீதி மிடுக்கு தன்மையும் தேவை, பழகுகிற தன்மையும் தேவை, நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்கிற தன்மையும் தேவை. இவையெல்லாம் இல்லாத போது அவர்கள் வாழ்க்கையிலே தோற்று போகிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். சில வெளிநாடுகளில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற போதே குழந்தைகளை வடிகட்டி இவர்கள் இந்த படிப்பு தான் படிக்க வேண்டும், இவர்களுக்கு நுண்ணறிவு இல்லை என்று முடிவு செய்து விடுகிறார்கள். சிலருக்கு மட்டும் நுண்ணறிவு அதிகம் என்று அவர்களை வேறு தொழிற்படிப்புகளுக்கு படிக்க வைக்கிறார்கள். இந்த வேறுபாடு அந்த குழந்தைகளின் மனத்தில் மச்சமாக படிந்து விடுகிறது. நாம் ஒருபோதும் வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியாது என்று நினைத்து வாழ்நாளெல்லாம் அவர்கள் ஒரு தாழ்வு மனப்பான்மையில் தள்ளாடுவதை பார்க்கிறோம். நாம் சிலரை பார்த்திருக்கலாம், பள்ளியிலே நன்றாக படிக்காமல் இருந்திருப்பார்கள். ஆனால் கல்லூரியிலோ அல்லது பல்கலைக்கழகத்திலோ ஆராய்ச்சியிலோ விஞ்ஞானத்திலோ சிறந்து விளங்குவதை பார்க்கலாம். காரணம், எல்லா பூக்களும் மொட்டாக இருக்கும் போதே பூத்து விடுவதில்லை. சில நாள் கழித்து பூக்கிற மொட்டுகளும் இருக்கின்றன. அவை காத்திருந்து பூக்கின்றன, நல்ல நறுமணத்தோடு பூக்கின்றன என்பதை நாம் உணர வேண்டும். சில வாழைமரம் போல வளர்ந்துவிடும், சில தாமதமாக ஆலமரம் போல வளரும். அதற்காக நாம் அவற்றை வளரவே இல்லை என்று வெட்டிவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கென் ராபின்சன் என்கிற ஓர் அறிஞர், கல்வியாளர், அவர் பல சொற்பொழிவுகளை நிகழ்த்தியிருக்கிறார், புத்தகங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் ஒன்றை குறிப்பிடுகிறார், பிரச்சனைக்குரிய குழந்தைகள் என்று யாரும் இல்லை, பிரச்சனைக்குரிய பெற்றோர்தான் இருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். பல வீடுகளில் பிள்ளைகள் பெரும் பாடுபடுவதற்கு பெற்றோருடைய அணுகுமுறையும் அவர்களுடைய அவாவும் வேட்கையும் தான் காரணமாக இருக்கிறது என்று கென் ராபின்சன் குறிப்பிடுகிறார். அவரும் ஹார்வர்ட் கார்னரோடு ஒத்துப்போகிறார். நுண்ணறிவு என்பது பல பரிமாணங்கள் கொண்டது என்பதை சொல்லுகிற போது நுண்ணறிவை பற்றி மூன்று கருத்தாக்கங்களை அவர் வைக்கிறார். முதலாவதாக, நுண்ணறிவு என்பது தனித்தன்மை வாய்ந்தது. எனக்கு இருக்கிற நுண்ணறிவு வேறு, சிவகுருநாதனுக்கு இருக்கிற முன்னறிவு வேறு, மகேஸ்வரிக்கு இருக்கிற நுண்ணறிவு வேறு. எனவே ஒப்பிட முடியாது என்பதை அவர் சொல்லுகிறார். இரண்டாவது, நுண்ணறிவு வளரக்கூடியது. ஒருவருக்கு தொடக்கத்திலே நுண்ணறிவு குறைவாக இருப்பதைப் போல தோன்றலாம், ஆனால் நாளடைவில் அவர்கள் மிகப்பெரிய புத்திசாலியாக வருவார்கள், வளரக்கூடியது என்கிறார். மூன்றாவதாக, அந்த நுண்ணறிவு என்பது சிறப்புத்தன்மை வாய்ந்தது என்றும் குறிப்பிடுகிறார். இதை நான் உதாரணத்தோடு குறிப்பிட முடியும். சென்னை மாநகரிலே முப்பது ஆண்டுகளாக வாழ்கிறேன். ஆனால் இப்போது கூட ஓரிடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் எனக்கு போக தெரியாது. யாரையாவது விசாரித்து விசாரித்துத்தான் போக வேண்டும். போய் பழக்கப்பட்ட இடத்திற்கு கூட எனக்கு பாதை சரியாக தெரியாது. ஏனென்றால் எனக்கு பரப்பு வெளி நுண்ணறிவு குறைவு. ஆனால் ஒரு முறை போனால் ஓட்டுநர்கள் சரியாக அந்த இடத்திற்கு சென்று விடுகிறார்கள். காரணம், அவர்களுக்கு அந்த பரப்பு வெளி நுண்ணறிவு அதிகம். அதனால் இது தனித்தன்மை வாய்ந்தது. லண்டனிலே இருக்கிற அந்த ஓட்டுநர்கள் குறுகிய குறுகிய சந்துகளில் ஓட்டுவதால் அவர்களுக்கு மூளையின் அந்த பரப்பு வெளி நுண்ணறிவு இருக்கிற பகுதி பெரிதாக இருக்கும் என்று மூளை விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். அதனால்தான் சொல்லுகிறேன், நுண்ணறிவு தனித்தன்மை வாய்ந்தது. இரண்டாவதாக, சிலர் நாம் பார்க்கலாம், தொடக்கத்திலே நன்றாக பேசாமல், சரளமாக சொற்பொழிவு ஆற்றாமல், மொழியை கையாளத் தெரியாமல் அல்லது பாடங்களை சரியாமல் படிக்காமல் இருப்பார்கள். ஆனால் நாளடைவில் அவர்களோ மிகச்சிறந்த சொற்பொழிவாளர்களாக, மிகச்சிறந்த எழுத்தாளர்களாக, மொழியை கையாளுவதில் திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் நாளடைவில் நுண்ணறிவை வளர்த்து கொண்டவர்கள் என்பதை உணர வேண்டும். இரண்டாவது கென் ராபின்சன் சொல்வது நுண்ணறிவு வளரக்கூடியது. மூன்றாவதாக, நுண்ணறிவு என்பது சிறப்பு வாய்ந்தது. உதாரணமாக, நான் நிறைய படித்திருக்கிறேன், நிறைய புத்தகங்கள் படித்திருக்கிறேன் என்று ஒருவர் சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு காட்டுக்கு சென்றால் அந்த காட்டிலே எந்த ஒலி எந்த விலங்கின் ஓசையை குறிக்கிறது, சருகுகள் சலசலத்தால் எந்த விலங்கு வருகிறது, எந்த பறவை பறந்து எதை அறிவிக்கிறது என்பதை அவருக்கு அறிய முடியாது. அந்த காட்டிலேயே வாழ்கிற ஒருவருக்கு வாசனையை வைத்து சொல்வார், சற்று முன்புதான் இந்த வழியாக ஒரு சிறுத்தை சென்றது, சில நேரத்திற்கு முன்புதான் இங்கே ஒரு கரடி பதுங்கி இருந்தது என்று சொல்ல முடியும். அதுதான் அந்த காட்டிலே தேவையான நுண்ணறிவு. அவருக்கு இந்த கணிதம் போடும் நுண்ணறிவு தேவையில்லை. காட்டிலே வாழுகிற நுண்ணறிவை அவர் பெற்றிருக்கிறார். எனவே தனித்தன்மை வாய்ந்தது. நாம் மிகப்பெரிய ஓவியர்களை பார்க்கிறோம். அவர்களெல்லாம் நுண்ணறிவிலே கெட்டிக்காரர்கள் அல்லர். ஆனால் அவர்கள் வரைந்த ஓவியங்கள் உலகத்தில் இருக்கிற அத்தனை அருங்காட்சியகங்களிலும் வீற்றிருக்கின்றன. அவர்கள் தங்கள் தனித்திறமையால் வந்தார்கள். ஓவியம் வரைவது என்பது ஒரு நுண்ணறிவு, அது நம்முடைய நுண்ணறிவின் கீழ் வராதது என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் நுண்ணறிவு என்பது எப்போதுமே சிறப்பு வாய்ந்தது என்பதை உணர முடியும். ஒப்பிடுவது என்பது எத்தனை ஆபத்தானது என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்நாளில் தொடர்ந்து அடுத்தவர்களை ஒப்பிடுவதை நிறுத்தி கொண்டு மனிதர்களை தனித்தன்மை வாய்ந்தவர்களாக பார்க்க வேண்டும் என்பதைத்தான் கென் ராபின்சன் குறிப்பிடுகிறார். ஒரு குழந்தையை பார்த்து நீ ஆற்றலிலே சிறந்து விளங்குகிற அத்தனை தகுதியையும் பெற்றிருக்கிறாய் என்று ஒற்றை வாக்கியத்தை ஒருவர் உரைக்கிற போது அது அவர்களுடைய மனத்தில் மிகப்பெரிய நம்பிக்கையை விதைக்கிறது. அன்றிலிருந்து அவர்கள் கடின உழைப்பு செய்வதற்கு தயாராகி விடுவார்கள். எங்கள் கிராமத்திலே ஒரு கதை ஒன்று உண்டு.
ஒருவர் அப்பாவியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கே ஸ்ரீதேவியும் மூதேவியும் வந்தார்கள். அவர்கள் இருவரும் அந்த அப்பாவியை பார்த்து, எங்களில் யார் அழகு என்று சொல் என்றார்கள். ஒருவேளை ஸ்ரீதேவி அழகில்லை என்று சொல்லிவிட்டால் இருக்கிற செல்வமெல்லாம் பறிபோய்விடும். மூதேவி அறிவில் அழகில்லை என்று சொல்லிவிட்டால் அவள் வந்து பிடித்து கொள்வாள். என்ன செய்வது என்று யோசித்தார் அந்த அப்பாவி. பிறகு சொன்னார், ஸ்ரீ இருவரும் நடங்கள் என்று சொன்னார். பிறகு சொன்னார், ஸ்ரீதேவியை பார்த்து நீ வரும்போது அழகாக இருக்கிறாய், மூதேவியை பார்த்து நீ போகும்போது அழகாக இருக்கிறாய் என்று குறிப்பிட்டார். நாம் பைபிளிலே ஒரு அற்புதமான கதையை படித்திருக்கிறோம். தொலைந்து போன மைந்தன் என்பதுதான் அது. ஒரு தந்தை மிகப்பெரிய செல்வந்தர். அவருக்கு இரண்டு மகன்கள். மூத்த மகன், இளைய மகன். மூத்த மகன் பண்ணையிலே மிகவும் சிரத்தையாக வேலை செய்வான். மற்றவர்களெல்லாம் சேர்ந்து இளைய மகனிடம், நீ உன்னுடைய சொத்தை பிரித்து கொண்டு போ, மகிழ்ச்சியாக வாழ் என்று தூபம் போடுகிறார்கள். அவன் மனமும் சஞ்சலப்பட்டு விடுகிறது. தந்தையிடம் சென்று முரண்டு பிடிக்கிறான், மன்றாடுகிறான், வாதம் செய்கிறான், சண்டை போடுகிறான், என்னுடைய சொத்தை பிரித்து கொடுங்கள் என்று. தந்தை சொல்லுகிறார், உனக்கு இன்னும் அந்த பக்குவம் வரவில்லை, இதெல்லாம் உன் சொத்து தானே, இப்போதே அந்த சொத்து உனக்கு கொடுத்து விடுகிறேன், இங்கேயே வேலை செய் என்கிறார். இல்லை, என் சொத்து எனக்கு வேண்டும், நான் வெளியே சென்று வாழப்போகிறேன், உங்களிடம் அடிமையாக வாழ விரும்பவில்லை என்கிறார். பிரித்து கொடுத்து விடுகிறார் கண்ணீருடன். அவன் செல்கிறான், அனைத்தையும் தொலைத்து விடுகிறான். பிறகு பன்றிகளோடு அமர்ந்து அந்த உணவை சாப்பிடுகிற நெருக்கடி வருகிறது. அந்த நேரத்தில் மின்னல் என அவனுக்கு ஓர் எண்ணம் வருகிறது. தந்தையிடமே சென்று கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்போம், யார் யார் கால்களிலோ விழுவதற்கு என்று வருகிறான். அந்த தந்தை அவனை அணைத்து கொள்கிறார். அவன் திரும்பி வந்ததன் நினைவாக மிகப்பெரிய விருந்து கொடுக்கிறார். அப்போது சில பேர் பெரிய மகனிடம் சொல்கிறார்கள், இத்தனை நாள் இவரோடு இருந்து நீ பணியாற்றுகிறாயே, பார் உன் தம்பிக்கு விருந்து கொடுக்கிறார்கள், அவன் எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு வந்தவன், உன் தந்தையிடம் சண்டை போட்டு கொண்டு சென்றவன், நீ அவரோடே இருக்கிறாய், ஆனால் உனக்கு கொடுக்கிறார்களா, பார் எப்படி இருக்கிறார் உன் தந்தை என்று அவன் வருத்தப்பட்டு கொண்டு தந்தையிடம் சென்று தன் கவலையை தெரிவிக்கிறான். தந்தை சொன்னார், அவன் திருந்தி வந்தவன், இப்போது நாம் அவனை அரவணைத்தால்தான் குற்ற உணர்வு இல்லாமல் இருப்பான், மறுபடியும் திரும்பி போகாமல் இருப்பான். ஏற்கனவே குற்ற உணர்வுடன் இருப்பவனை குட்டி குறுக வைக்கக்கூடாது. அவன் திரும்பி வந்தது நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்வுதான், அதனால் கொண்டாடினோம். உனக்கு ஒன்றை சொல்கிறேன், நூறு ஆடுகளை வைத்திருக்கிற ஒரு மேய்ப்பன் அவற்றை மேய்ப்பதற்காக காடுகளுக்கு செல்கிறான். பிறகு திரும்பி வருகிற போது அவன் கிடையிலே வைத்து எண்ணி பார்க்கிறான், தொன்னூற்று ஒன்பது தான் இருக்கின்றன. உடனே அவன் காட்டுக்கு செல்கிறான், அந்த ஆட்டை தேடுகிறான்.
அந்த தொலைந்து போன ஆடு கிடைக்கிறது. அதை உடனே தூக்கி தன்னுடைய தோள்களிலே வைத்து கொண்டு பண்ணைக்கு வருகிறான். மற்ற ஆடுகளெல்லாம் அவனிடம் சென்று, நாங்கள் ஒழுங்காக வந்ததால் நடந்து வந்தோம், காணாமல் போனால் தோளில் தூக்கி வைத்துக் கொள்வீர்களா என்று ஒருபோதும் கேட்பதில்லை. அவன் தொலைந்து போனவன், அவனை மறுபடியும் தூக்கி கொண்டு வந்தேன் நான், நீ புரிந்து கொள் என்று சொன்னார். பெரியவன் சின்னவனோடு ஒப்பிட்டதனால் ஏற்பட்ட பிரச்சனை. ஒன்றை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ஆண்களையும் பெண்களையும் கூட ஒப்பிடுவது தவறு. ஏனென்றால் இயற்கை அவர்களை தனித்தன்மையோடு பயன்பட படைத்திருக்கிறது. ஒரு ஆணுடைய பார்வை நேர்கோணலாக இருக்கிற பைனாக்குலர் பார்வை, ஒரு பெண்ணுடைய பார்வையோ பக்கவாட்டிலும் இருக்கிற பார்வை. மான்களுக்கும் அப்படித்தான் இருக்கும். ஆண்கள் வேட்டையாடியதால் புலிகளைப் போல பார்வை, ஆனால் பெண்கள் பழங்களை பொறுக்கியதால் மான்களைப் போன்ற பார்வை. பெண்களுக்கு அதிகமான உள்ளுணர்வு உண்டு, ஆண்களுக்கு ஓடி ஓடி அவர்களுடைய உடல் வலிமை வாய்ந்தது. பெண்களுக்கு பொறுமை அதிகம், பெண்களுக்கு கருமை கருணை அதிகம், பெண்களுக்கு கனிவு அதிகம், பெண்களுக்கு பரிவு அதிகம். ஆண்களுக்கு ஆற்றல் அதிகம், ஆண்களுக்கு வீரம் அதிகம், ஆண்களுக்கு தீரம் அதிகம். இப்படி வெவ்வேறு கலவையாக படைக்கப்பட்டிருப்பதால் தான் இருவரும் சேருகிற போது உலகம் அழகாகிறது என்பதால் ஒப்பிட முடியாதவர்கள் என்பதை உணர வேண்டும். நாம் அனைவருமே மொசாடை பற்றி கேள்வி கேள்விப்பட்டிருக்கிறோம். அற்புதமான இசைக்கலைஞர். சின்ன வயதிலேயே, மூன்று வயதிலேயே அவர் பியோனோவை எடுத்து அற்புதமாக வாசிக்க தொடங்கியவர். ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் அவர் பியானோவிலேயே வாசித்துக் கொண்டிருப்பார். அவருடைய பெற்றோர்கள் அவரை பியானோவிலிருந்து பிரித்து எடுத்து கொண்டு போவார்கள். அந்த அளவிற்கு அவருக்கு இசையின் மீது அற்புதமான ஒரு வெளிச்சம் இருந்தது. அந்த மொசாட் தன்னுடைய இசைக்கோவைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற போது அவரை பார்த்து செலாரியோ என்கிற சகை இசைக்கலைஞன் ஒப்பிட்டு பொறாமைப்பட்டதாக அமேடியஸ் என்கிற ஒரு நூ ஒரு நாடகத்தில் பீட்டர் சாஃபிர் என்பவர் எழுதியிருக்கிறார். அது அதை பற்றி கூறுகிற இசைக்கலைஞர்கள் உண்மையிலேயே அவர்கள் போட்டியாளர்களை தவிர அந்த நாடகத்திலே வருகிறது போல மொசாட் வீழ வேண்டும் என்று நினைக்கவே இல்லை சலாரியோ என்று குறிப்பிடுகிறார். இதை போலத்தான் கிளாடியேட்டர் என்கிற ஒரு படம் வந்தது. அந்த கிளாடியேட்டரில் தளபதியாக வருவன் மேக்சிமஸ். அவன் ஜெர்மனியோடு நடக்கிற போரில் ரோமானிய படையின் தளபதியாக நின்று அற்புதமாக போராடி எதிரிகளை பந்தாடி வெற்றியை குவிப்பான். அப்போது அதை பார்த்து கொண்டிருக்கின்ற மன்னரான மார்க்கஸ் அரேலஸ் மிகப்பெரிய தத்துவ ஞானி, மெடிடேஷன் என்கிற புத்தகத்தை எழுதியவர். அவர் தனக்கு பின்னால் தன்னுடைய நாட்டை ஆள வேண்டியவன் தன்னுடைய மகனாக போர் நடக்கிற போது தூங்கிக் கொண்டிருக்கின்ற உல்லாசமாக இருக்கிற கிளாடியஸ் அல்ல, மாறாக அவன் அதை ஆள வேண்டிய கமோடஸ் அல்ல, மாறாக ஆள வேண்டியவன் நிச்சயமாக மேக்சிமஸ் என்று சொல்லி அந்த மேக்சிமஸுக்கு மன்னனாக சூட்டப்போவதாக மகனிடம் அறிவிப்பதாகவும், பொறாமை கொண்டு அவனுடைய மகன் அவனை அடிமைப்படுத்துவதாகவும் அந்த திரைப்படத்தில் வரும். இது தவறு. ஏனென்றால் மேக்சிமஸ் என்கிற பாத்திரம் அப்படி உண்மையிலேயே நிகழவில்லை என்று. இவையெல்லாம் கற்பனை பாத்திரங்கள் தான். நாம் மகாபாரதத்திலே பார்க்கிறோம், துரியோதனன் தொடர்ந்து கௌரவர்களோடு ஒப்பிட்டு கொண்டிருப்பதனால்தான் அந்த பாண்டவ போரே நட அந்த மகாபாரத போரே நடக்கிறது. ஒப்பீட்டின் அடிப்படையில் தான் அந்த போர் நிகழ்கிறது. துரியோதனன் போர்க்களத்திலே நின்றிருக்கிறான், எதிரிலே பாண்டவர்கள் இருக்கிறார்கள், இங்கே கௌரவர்கள் இருக்கிறார்கள். துரியோதனன் முதல் முதலில் பாண்டவர்களுடைய படையைத்தான் அறிமுகப்படுத்துகிறான். பிறகுதான் கௌரவர்களுடைய படையிலே இருக்கிற தளபதிகளையும் வீரர்களையும் அறிமுகப்படுத்துகிறான். நிச்சயமாக துரியோதனன் தாழ்வு மனப்பான்மை கொண்டவன் அல்ல, மாறாக பொறாமை கொண்டவன். ஷேக்ஸ்பியர் ஒத்தல்லோ என்கிற அற்புதமான நாடகத்தை எழுதியிருப்பார். அதிலே தேவையே இல்லாமல், காரணமே இல்லாமல் யோகா என்பவன் ஒத்தல்லோவின் மீது பொறாமைப்படுவான். சகல நேரமும் ஒப்பீடு செய்கிற ஒரே காரணத்தினால் அவன் பொறாமைப்படுகிறான் என்பதை குறிப்பிட்டிருப்பார். ஜென் கதை ஒன்று உண்டு, கியூட்டையின் விரல் என்பதுதான். கியூட்டை என்பவர் ஒரு ஜென் துறவி. அவருடைய மடாலயத்தில் ஒரு சீடன் இருப்பான். கியூட்டா எப்போது பேசுகிற போதும் ஒரு விரலை இப்படி தூக்கி காண்பிப்பார். அது அவருடைய ஒரு விதமான உடல் மொழி. ஒவ்வொருவருக்கும் ஒரு உடல் மொழி இருக்கும். சில பேர் தோளை குலுக்கி கொண்டு பேசுவார்கள், சிலர் கையை ஆட்டிக்கொண்டு பேசுவார்கள், சிலர் இப்படி வைத்து கொண்டு பேசுவார்கள், சிலர் தலையை சொரிந்து கொண்டு பேசுவார்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு உடல் மொழி உண்டு. கியூட்டையை பொறுத்தவரை கையை தூக்கி அடிக்கடி பேசுவார். இந்த சீடன் அவர் இல்லாத போதெல்லாம் மற்ற சீடர்கள் முன்னாடி அந்த கையை உயர்த்தி உயர்த்தி பேசி அவரை கேலி செய்வான். இது கியூட்டைக்கு தெரிந்துவிட்டது. தன்னுடைய மாஸ்டரை போல தானும் இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் அவன் அப்படி செய்கிறான். ஆனால் அந்த வழியில் அவன் ஞானத்தை அடைய முடியாது என்று அவனை அழைத்து இந்த விரலை துண்டித்து விடுவார். அந்த நொடியில் அவனுக்கு ஞானம் கிடைத்தது என்று அந்த ஜென் கதை குறிப்பிடுகிறது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், யாரோடும் ஒப்பிட்டு அவர்களைப் போல செய்யாமல் இருப்பதுதான் மெய்ஞானம். வேறொருவனோடு ஒப்பிட்டு அவர்கள் செய்வதைப் போல நாம் செய்ய தொடங்கினால் மெய்ஞானம் கிடைக்காது என்பதுதான். இந்த புத்தக கண்காட்சியிலே எத்தனையோ புத்தகங்கள் இருக்கின்றன. இரண்டு எழுத்தாளர்களுடைய படைப்புகளை ஒப்படி ஒப்பிட செய்ய முடியுமா? இரண்டு படைப்பாளிகளுடைய கவிதைகளை ஒப்பீடு செய்ய முடியுமா? அல்லது ஒரே படைப்பாளியாக இருக்கட்டும், சுந்தர ராமசாமியினுடைய ஒரு புளிய மரத்தின் கதையையும் அவருடைய ஜே ஜே சில குறிப்புகளையும் ஒப்பிட முடியுமா? கல்கியினுடைய பொன்னியின் செல்வனையும் சிவகாமியின் சபதத்தையும் ஒப்பிட செய்ய முடியுமா? ஜெயகாந்தனின் சில நேரங்களில் சில மனிதர்களையும் ஊருக்கு நேர் நூறு பேர் என்கிற அந்த புதினத்தையும் ஒப்பீடு செய்ய முடியுமா? ஒப்பீடு செய்யவே முடியாது. உயிரற்றவற்றை கூட ஒப்பீடு செய்ய முடியாத போது உயிருள்ள மனிதர்களை நாம் ஒப்பீடு செய்ய வேண்டுமா என்கிற கேள்வி நம் முன்னால் இருக்கிறது. இப்போது ஏன் ஒப்பீடு செய்யக்கூடாது என்பதற்கு சில காரணங்களை சொல்கிறேன். முதலாவதாக, ஒப்பீடு செய்கிற போது நாம் தனித்தன்மையை மறந்து விடுகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது, ஒரு ஆற்றல் இருக்கிறது. நம்முடைய பங்கு அந்த தனித்தன்மையை கண்டுபிடித்து அந்த ஆற்றலை அவர்கள் வளர்த்து கொள்வதற்கு ஒத்தாசை செய்ய வேண்டும். அந்த ஆற்றலில் தான் அவர்கள் திளைக்க வேண்டும் என்று நாம் வற்புறுத்த முடியாது. ஆனால் அவர்கள் விரும்பினால் அதில் அதிகமாக ஈடுபடுவதற்கு நாம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். உதாரணமாக, நாம் எப்படி ஒரு கழுகையும் மீனையும் ஓட்டப்பந்தயத்தில் விட முடியும்? கழுகு பறக்கும், மீன் நீந்தும். மீன் நீரில்தான் ஓட்டப்பந்தயம் நடக்க வேண்டும் என்று வற்புறுத்தும், கழுகு வானில்தான் நடக்க வேண்டும் என்று வற்புறுத்தும். எனவே ஒருவரை வற்புறுத்தி ஒன்றுமாக போவது இல்லை. நான் சார்ல்ஸ் டார்வினை பற்றி படித்திருக்கிறோம். பிரான்சிஸ் கால்டன் என்கிற அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் நுண்ணறிவிலே சிறந்தவர். ஆனால் உலகம் அவரை நினைவிலே வைத்துக் கொள்ளவில்லை, டார்வினைத்தான் நினைவில் வைத்துக் கொள்கிறது. அவருடைய தந்தையோ அவர் பெரிய அறிஞராக வேண்டும், மருத்துவராக வேண்டும் என்றெல்லாம் விரும்பினார். ஆனால் டார்வினுக்கு அதிலே நாட்டம் செலு செய்ய செல்லவில்லை. அவர் மருத்துவராக வற்புறுத்தப்பட்டிருப்பாரே, ஆனால் ஒரு சாதாரணமான தகுதியற்ற சரியாக அறுவை சிகிச்சை செய்யாத ஒரு மருத்துவராக ஆகியிருப்பார். ஆனால் அவரோ பரிணாம வளர்ச்சியை கண்டுபிடித்து உலகுக்கு தந்தவர் என்பதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். டார்வினை நீங்கள் ஓவியங்கள் தான் வரைய வேண்டும் என்று யாராவது வற்புறுத்தி இருந்தால் அவரிடம் இருந்த மற்ற பரிமாணங்கள் வெளிவந்திருக்காது. உலகத்திலே மிகச்சிறந்த நுண்ணறிவு உள்ள பத்து பேரை பட்டியலிட்டிருக்கிறார்கள். அதில் வலது மூளையும் இடது மூளையும் சரிசமமாக பயன்படுத்தியவர் டாவின் ரிச் லியோனார்டோ டாவின்சி என்று அறிவித்திருக்கிறார்கள். தாகூர் கவிதைகள் மட்டும்தான் எழுத வேண்டும் என்று வற்புறுத்தப்பட்டிருந்தால் அவரிடமிருந்து ஓவியம் பிறந்திருக்காது, அவரிடமிருந்து இசை பிறந்திருக்காது, அவரிடமிருந்து நாடகம் பிறந்திருக்காது, அவரிடமிருந்து நாவல் பிறந்திருக்காது. எனவே தனித்தன்மையை நாம் மறுதளிப்பதைப் போல இருக்கும் ஒப்பிடுவது. இரண்டாவது, ஒப்பிடுவது அதுவும் தவறான அளவீடுகளால் ஒப்பிடுவது சரியல்ல என்பது என்னுடைய கருத்து. சின்ன வயதில் குழந்தைகளுக்கு முயல் ஆமை இரண்டுடைய ஓட்டப்பந்தயத்தை நாம் கூறுவது உண்டு. அதிலே ஒரு நீதி இருந்தால் கூட அந்த கதை சரியானது அல்ல. ஏனென்றால் ஆமையும் முயலும் எப்படி ஒரு ஓட்டப்பந்தயத்திலே ஓட முடியும்? ஒரு ஆமை இன்னொரு ஆமையோடு தான் ஓட முடியும், ஒரு முயல் இன்னொரு முயலோடு தான் ஓட முடியுமே தவிர இரண்டையும் ஓட விடுவது எந்த விதத்திலும் சரியில்லை. மூன்றாவதாக, ஒப்பிடுகிற போது ஒருவருடைய சுயமரியாதை குறைந்து விடுகிறது. ஒருவரை ஒப்பிட்டு நீ அவரை விட தாழ்ந்தவன் என்று சொல்லுகிற போது நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. குழந்தைகளை ஒப்பிடுகிற பெற்றோரிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களை வேறொரு பெற்றோரிடம் ஒப்பிட்டால் அதை நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா? ஒருபோதும் ஒத்துக்கொள்ள உங்களுக்கு மனம் வராது. அவ்வாறு ஒப்பிடுகிற போது தாழ்வு மனம் ஏற்பட்டு தற்கொலை கூட செய்து கொள்ளலாம் என்கிற எண்ணம் வந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நான்காவது காரணம், உங்களுடைய அந்த இலக்குகள் தடுமாறி போய்விடும். எனக்கு ஒரு இலக்கு இருக்கும், நண்பர் சிவகுருநாதனுக்கு ஒரு இலக்கு இருக்கும். எங்கள் இருவரையும் நீங்கள் ஒப்பிடத் தொடங்கினால் நான் என்னுடைய இலக்குகளை விட்டுவிட்டு அவருடைய இலக்குகளை நோக்கி ஓட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். குழந்தைகளிடம் நாம் ஒப்பிடுகிற போது அவர்கள் தங்கள் இலக்கிலிருந்து தடுமாறி செல்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி விடுகிறோம். ஐந்தாவதாக, சுய ஆளுமை என்கிற ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தைக்கும் தனக்கான ஒரு தன்மையை அடைய முடியாமல், தன்னுடைய முழுமையான வளர்ச்சி அடைய முடியாமல் வேறொருவருடைய பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு இந்த ஒப்பீடு வழிவகை வகுத்துவிடும். அதற்கடுத்தது ஆறாவதாக எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். உதாரணமாக, என்னை யாருடனாவது நீங்கள் ஒப்பிட்டு கொண்டே இருந்தால் அவர்கள் மீது எனக்கு எதிர்மறை எண்ணம் ஏற்படும். உன் அண்ணனைப் போல நீ புத்திசாலி இல்லை, நீ உன் தம்பியைப் போல கெட்டிக்காரன் இல்லை என்று சொன்னால் அந்த குழந்தை என்ன செய்யும் என்றால் தம்பியை வெறுக்கும், அண்ணனை வெறுக்கும். என்னுடைய வகுப்பிலே எப்போதும் முதல் மதிப்பெண் பெறுகிற ஒரு மாணவன் இருந்தான். இரண்டாம் மதிப்பெண் பெறுகிற மாணவன் எப்படியாவது முதல் மதிப்பெண் பெற்றுவிட வேண்டும் என்று நினைத்தான். உன்னால் முடியாது என்று ஒரு முறை ஆசிரியர் சொல்லிவிட்டார். அவ்வளவுதான். அவன் தான் முதல் மதிப்பெண் பெற வேண்டும் என்பதற்கு முயற்சி செய்வதை மறந்துவிட்டு முதல் மதிப்பெண் பெறுகிற மாணவனுக்கு முழு ஆண்டு தேர்வின் போது காய்ச்சல் வந்து தேர்வுக்கு வராமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தான். இதுதான் எதிர்மறை விளைவுகள் ஏற்படுத்துவது. அடுத்தது ஏழாவதாக பொறாமை ஏற்படும். யாருடன் ஒப்பிட்டாலும் நம்மை அறியாமல் அவர்கள் மீது பொறாமை ஏற்படும் என்பதை நாம் உணர வேண்டும். ஜே கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறார், ஒப்பிடுகிற போது போட்டியும் பொறாமையும் ஏற்படுகிறது. நாம் தகுதியற்றவர்கள் என்கிற எண்ணம் கூட ஏற்படுகிறது. அதனால் நாம் நம்மை ஒரு பரிமாணத்தில் தகுதியுடையவர்களாக ஆக்கிக் கொள்வதற்கு முற்படுகிற போது நம்முடைய சுய ஆளுமை தொலைந்து விடுகிறது. நாம் சுதந்திரத்தை பறிகொடுத்து விடுகிறோம் என்று சொல்கிறார். அதை போல ஓஷோ சொல்கிறார், ஒவ்வொரு உயிரும் அழகானதுதான். இரண்டு உயிர்களை நாம் ஒப்பிட வேண்டிய அவசியமில்லை. ஒரு குயில் பாடுகிற போது மயில்கள் கைத்தட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில்லை. ஒருபோதும் ஒரு குயில் நாம் மயிலைப் போல அழகாக இல்லையே என்று நினைப்பதும் இல்லை. ஒரு மயில் அகவும் போது குயிலைப் போல நம்மால் கூவ முடியவில்லையே என்று நினைப்பதும் இல்லை. அல்லி கள்ளியோடு ஒப்பிடுவதும் இல்லை, மல்லி முல்லையோடு ஒப்பிடுவதும் இல்லை. அவை அவற்றின் அளவில் அவை மகிழ்ச்சியாக தான் இருக்கின்றன. ஒப்பிடுகிற போது நாம் எதிர்காலத்திலே வாழத் தொடங்குகிறோம், அவாவை கைப்பிடிக்கிறோம், அதனால் நிகழ்காலத்தை தழுவு விடுகிறோம், நிகழ்காலத்தில் நழுவி விடுகிறோம் என்று குறிப்பிடுகிறார். வெகு ஆண்டுகளுக்கு முன்னால் சுயரூபம் என்கிற சிறுகதையை ஜெயகாந்தன் எழுதியிருப்பார். ஒரு வீட்டிலே இரண்டு பெண்கள். மூத்தவள் பெயர் பங்கஜம், இளையவள் பெயர் கண்ணம்மா. பங்கஜம் நல்ல அழகு, சிவப்பு நிறம். கண்ணம்மா அவ்வளவு அழகு இல்லை, உலகியல் பார்வையில் கருப்பு. அதனால் பங்கஜத்திற்கு நிறைய மாப்பிள்ளைகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவள் எல்லோரையும் வேண்டாம் வேண்டாம் என்று நிராகரித்துவிட்டு கடைசியில் நல்ல வரனாக கல்யாணம் செய்து கொண்டு போய்விடுகிறார். கண்ணம்மாவிற்கு இருபத்தைந்து வயதாகிவிட்டது. வரன்கள் வருகிறார்கள், அழகில்லை, கருப்பு என்று நிராகரித்து விட்டு செல்கிறார்கள். பெற்றோருக்கோ மிகுந்த மன உளைச்சல். அம்மா காதுபட பேசுகிறாள், பணம் நகை என்றால் கொடுத்து விடலாம், இந்த அழகை எங்கே வாங்கி கொடுப்பது? பங்கஜம் பிறந்த இந்த வயிற்றில் கண்ணம்மாவும் பிறந்து தொலைத்திருக்கிறாளே, இனி எத்தனை மாப்பிள்ளைகள் வருவது என்று அவள் பேசுவதை கேட்டு வருத்தப்படுகிறாள் கண்ணம்மா. எனக்கு திருமணம் ஆகாவிட்டால் என்ன, இருபத்தைந்து வயதாகிறதாம், ஆகிவிட்டு போகட்டுமே, இதனால் என்ன என்று கூட நினைக்கிறாள். தன்னுடைய வடிவத்தை அவர்கள் குறை சொல்லுகிற போது நினைத்துக் கொள்கிறாள், இந்த அம்மா பெரிய அழகா, வாயை திறந்தால் சதுரங்கத்திலே இரண்டு வரிசையில் அந்த காயின்கள் இருப்பதைப் போல பல்வரிசை இருக்கிறது என்று சொல்கிறார். இவர்கள் பெற்றோர் பக்கத்து வீ மேலே மாடியிலே ஒருவன் குடி வருகிறான். அதை அந்த பெண் சொல்கிறாள், கண்ணம்மாள், சாமிநாதனோ ராமநாதனோ யாரோ ஒருவர் வந்திருக்கிறார்கள், என் பெற்றோர் அவனை தாஜா செய்து வர வைத்து அடிக்கடி விருந்தோம்பி எப்படியாவது என்னை மணக்க சம்மதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பாவம், அவனும் போய்விட்டான் மாற்றலாகி, இப்போது என்ன செய்வார்கள் என்று. அதற்கு பிறகு ஒரு வரன் வருகிறான், அவனும் வேண்டாம் என்று நிராகரித்து விடுகிறான். இருபத்தேழு வரன்கள் பார்த்துவிட்டு போய்விட்டார்கள். கண்ணம்மாவுக்கு திருமணம் ஆகவில்லை. பெற்றோர் திட்டுவதை கேட்டு கேட்டு மரத்து போய்விடுகிறது கண்ணம்மாவுக்கு. எல்லா நேரங்களிலும் ஒப்பீடா என்னையும் பங்கஜத்தையும் என்று அவளுக்கு அவ்வளவு எரிச்சல் வருகிறது.
அந்த பக்கத்து வீட்டிலே தங்கியிருந்த அந்த வரனிடமிருந்து ஒரு கடிதம் வருகிறது. நமஸ்காரம், இந்த ஞாயிற்றுக்கிழமை பெற்றோருடன் நான் பெண் பார்க்க வருகிறேன். பெண் பார்க்க வருகிறது ஒரு சம்மதம்தான், ஒரு சம்பிரதாயம்தான், கல்யாணத்திற்கு சம்மதம் தேவை என்று எழுதியிருக்கிறார். வீடே மகிழ்ச்சி ஆகிறது. கண்ணம்மா வருகிறாள், பெண் பார்க்கிறான், எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்கிறான். இவள் மாடிப்படி ஏறும்போது முகத்தை திருப்பி சொல்கிறாள், எனக்கு வரனை பிடிக்கவில்லை. அம்மா கத்துகிறாள், என்ன ஆயிற்று உனக்கு என்று. பங்கஜம் மட்டும்தான் நிராகரிப்பாளா, நானும் ஒன்றை நிராகரித்து விட்டேன் என்று சொல்லி ஏறிவிடுவான். ஒப்பிடுவது எந்த அளவிற்கு ஆபத்தானது என்பதை குறிப்பதற்கு அற்புதமான சிறுகதையாக இந்த சுயரூபத்தை நான் பார்க்கிறேன். ஒப்பிடவே கூடாது என்பதில்லை, ஒப்பிடத்தான் வேண்டும். எப்படி ஒப்பிட வேண்டும் என்றால், என்னை என்னோடு ஒப்பிட்டுக் கொள்ள வேண்டும். நான் எடை கூடியிருக்கிறேனா என்பதை சிவகுருநாதனை வைத்து நான் தீர்மானம் செய்ய முடியாது, அல்லது டாக்டர் மருதுதுரை வைத்து தீர்மானம் செய்ய முடியாது. நான் அறிவாளி ஆகியிருக்கிறேனா என்று வேறொருவருடன் ஒப்பிட முடியாது. என்னிடம் அன்பு ததும்பி இருக்கிறதா என்று நேற்றை விட இன்று நான் கனிவாக நடந்திருக்கிறேனா என்று பார்க்க வேண்டும். நேற்றை விட இன்று ஓர் அங்குலமாவது ஏதாவது ஒரு பரிமாணத்தில் அன்பில், கருணையில், பரிவில், மற்றவர்களுக்கு உதவுவதில், முதிர்ச்சியில், மேன்மையில், பொறுமையில், பொறுப்பில் நான் மேம்பட்டிருந்தால் அதுதான் ஒப்பீடு. அடுத்தவர்களோடு ஒப்பிடுவது அல்ல. எனவே நம்மை நாமே ஒப்பிட்டுக் கொள்வோம், அடுத்தவர்களோடு ஒப்பிடுவதை நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.